அனைவருக்கும் என் இனிய தாழ்மையான வணக்கங்கள். இலகு தமிழ் இனிய கவிதையில் பெற்றோர் எனும் தூண்கள் என்ற தலைப்பில் ஓர் கவிதை தொகுப்பு. பெற்றோர் எனும் தூண்கள். அன்பெனும் பாலூட்டி அறிவெனும் அமுதூட்டி ஆயுள் வரை அரவணைத்த ஆத்மார்த்த மனம் படைத்தவர்கள். கனவுகளை கண்களில் சுமந்து கடமைகளை கருத்தில் கொண்டு கண் பார்வை குறைந்த போதும் நுண்ணறிவை இழந்த போதும் தன்னுறவாக நம்மை அடைகாத்தவர்கள். சுமைகளை சுகமாய் ஏற்று சுகந்தத்தை நம்மில் விதைப்பவர்கள். வலிகளை தன்னுள் மறைத்து வசந்தத்தை கண்முன் நிறுத்துபவர்கள். முட்கிரீடம் தலையில் சுமந்து முன்னேற்றத்தை நம்மில் காண்பவர்கள். வியர்வையின் வெப்பத்தில் நனைந்து விடியலை நமக்கு அளிப்பவர்கள். வழிகாட்டும் ஆசான்களாக, வாழ்வியல் போதிக்கும் ஞானிகளாக, மரணத்திலும் மறவாத ஒப்பில்லாத உயர் பொருளாக உயர்ந்து நிற்கிறார்கள் பெற்றோர் எனும் தூண்களாக. நன்றி, வணக்கம்.